காட்டு எறும்பு ரோபோ. சின்னஞ்சிறிய பளபளப்பான எறும்பு ஒன்னு காட்டுக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்கு. பாக்கறதுக்கு அப்படியே ரோபோ மாதிரி. அதோட கண்ணுங்க ரெண்டும் நீல கலர்ல மின்னுது. மெல்லிசான கால்கள வச்சு திக் திக்னு நடந்து போகுது. உடம்பு வெள்ளில மின்னும் வெள்ளி மாதிரி இருக்கு. இது சாதாரண எறும்பு இல்லீங்க, இது ஒரு ரோபோ எறும்பு. காட்டை ஆராயறதுக்காகவே உருவாக்கப்பட்டிருக்கு. சின்னதா ஒரு பேக் மாட்டிக்கிட்டு இருக்கு. அதுல நிறைய sensors இருக்குமாம். பாசி படர்ந்த மரத்து மேலையும் சின்ன சின்ன குச்சிகள் மேலையும் ஏறி இறங்கி விளையாடுது. மெதுவா பீப் பீப்னு சத்தம் வேற கொடுக்குது. பாக்கறதுக்கு ரொம்ப கியூட்டா இருக்குல்ல? ஒரு சின்ன ஆராய்ச்சியாளர மாதிரி சுத்தி சுத்தி பாக்குது. ரொம்ப.